அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே பல்வேறு நிலைகளில் அடியார்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை திருமறையில் பதிவிடுகின்ற பொழுது, வலவு தரா இதில் முஜ்ரிமூன நாகிசு ருஊசிஹிம் இந்த ரப்பிஹிம் ரப்பனா அப்சர்னா வ சமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். அந்த பாவிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமே, தலை குனிந்தவர்களாக தன்னுடைய ரப்பினுடைய இடத்திலே நிற்பார்கள். இறைவா, நிச்சயமாக நாங்கள் கண்கூடாக பார்த்து விட்டோம், எங்களுடைய செவி புலன்களுக்கு எட்டிவிட்டது, இது சமயம் எது நடக்கும் என்பதாக நீ வாக்குறுதி கொடுத்திருந்தாயோ அது உடனே எங்களை உலகத்திலே உலகத்திற்கு திருப்பிவிடு, நல்ல அமல்களை நாங்கள் செய்வோம், நிச்சயமாக நாங்கள் உறுதியுள்ளவர்களாக ஆகிவிட்டோம், முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக ஆகிவிட்டோம் என்பதாக நாளை மறுமை நாளிலே சொல்லக்கூடிய செய்தியை திருமறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவிடுகிறார். அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு ஜனாசா ஒன்று கடந்து செல்கிறது. சபையிலிருந்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதாக கேட்கிறார்கள். அதற்கு உடனிருந்தவர்கள் சொன்னார்களாம், கட்டாயமாக அவர் நன்மையான காரியங்களை அதிகமாக செய்வார்கள், பாவத்தை விட்டும் விலகி வைப்பார்கள், அல்லாஹனுடைய அன்பை பெறுவதற்கு பெரும் முயற்சி எடுப்பார்கள், அமல்களில் திளைத்து நிற்பார்கள், அழுது அல்லாஹ்விடத்திலே தௌபாக்களை கேட்பார்கள் என்பதாக சொன்னார்களாம். அப்படி வாய்ப்பு இருக்கிறதா, சந்தர்ப்பத்தை மீண்டும் அல்லாஹ் கொடுப்பானா என்பதாக கேட்கின்ற பொழுது கட்டாயமாக கொடுக்க மாட்டான் என்பதாக சொன்னார். அதற்கு ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அற்புதமாக சொன்னார்கள், அந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் நீங்களும் நானும். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கு சந்தர்ப்பம் என்பது கிடையாது. ஆனால் அந்த அடியான் சந்தர்ப்பம் கொடுத்தால் எதுவெல்லாம் அல்லாஹுவை நெருங்குவதற்கு முயற்சி செய்ய முடியுமோ, சிந்திக்க முடியுமோ, செயல்படுத்த முடியுமோ, அது அத்தனையும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சந்தர்ப்பத்தின் நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தின் நிலையை அற்புதமாக விளக்கம் சொல்லி காட்டினார்கள். ஆகையினாலே நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு பெறுவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.